கூடிய சூழ்நிலையை மாதம் மாதம் வரக்கூடிய டெல்லி தமிழ்நாடு, டெல்லி தமிழ்நாடு மாறி மாறி போராட்டம் நடந்துகிட்டே தான் இருக்கு.
तीस मिनट सात घंटा तेईस मिनट विलंब से चल रही है। ये गाड़ी दस बजे तिरपन मिनट प्लेटफॉर्म क्रमांक छह पर आने की संभावना है।
அதனால வந்து நீங்கள் தயவு செய்து எனது உறவுகள் அனைவரும் இவ்வளவு நாள் எப்படி நாம் வந்து கொடுக்கத்தான் சொல்ற மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்.
Train number one one zero five seven Chhatrapati Shivaji Maharaj Terminus Mumbai Amritsar Express via Panipat Kurukshetra Ambala Cantt is scheduled to arrive at three hour thirty minute is running late by seven hour twenty-three minutes is expected to arrive at ten.
மறப்போம், மன்னிப்போம், அதையெல்லாம் வந்து அப்படி நினைச்சிட்டு நம்ம இனிமேல் நம்ம அமைதியாக அமைதியான ஒரு உண்ணாவிரத்தை நாம் முடித்து நமது இந்த காவல்துறைக்கு வந்து ஒரு நல்ல பெயரை வாங்கி கொடுத்தா மிகவும் ந- நல்லா இருக்கு என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Devendran என்ற ஒரு இலக்கு அதை சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி இந்த பட்டியலில் இருந்து வெளியேற்றி அந்த வாக்குறுதியை அவர் நிறைவேற்றுவார், கண்டிப்பாக நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கையோடு தான் நாங்கள் இந்த
Train number one two three zero nine Rajendra Nagar Terminus, New Delhi Rajdhani Express is arriving shortly on platform number seven.
நமது உறவுகள் அனைவருக்கும் நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை பதினேழு பதினேழாம் தேதி நடைபெற இருக்கும் உண்ணாவிரத அறப்போராட்டத்தில் அனைவரும் அமைதியாகவும் சட்ட ஒழுங்குப்படி அமைதியாக வந்து அறப்போராட்டத்தை நடத்தி முடிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
कृपया ध्यान दीजिए, गाड़ी क्रमांक बारह हजार तीन सौ नौ राजेंद्र नगर टर्मिनस, नई दिल्ली राजधानी एक्सप्रेस कुछ ही समय में प्लेटफॉर्म क्रमांक सात पर आ रही है।
எந்த கூச்சலும் இருக்கக்கூடாது. அரசியல் நோக்கத்தோடு யாரும் பேசாதீங்க. எந்த வெறுப்பு இருந்தாலும் ஒற்றுமையாக இருந்து போராட்டத்தை முடிங்க.
May I have your attention please?
இல்லை அப்படின்னா DSP வந்து எழுதி வாங்கியிருக்கிறாரு, எங்களுக்கு தொந்தரவாயிரும்.
Train number one two three zero nine Rajendra Nagar Terminus, New Delhi Rajdhani Express is arriving shortly on platform number seven.
ஆகையால் அங்கிருந்து வந்தீங்கன்னா நம்மளுடைய ஜாதியினுடைய பேர் வந்து வழங்குற மாதிரி எல்லாம் அமைதியாக இருக்கும்படி எல்லாரையும் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். ஆ.
காமராஜர் ஒரு வார்த்தை சொல்லுங்க. காமராஜர் ஒரு வார்த்தை. அது நமது தமிழகத்திலிருந்து வருகை புரிந்துள்ள நமது தேவேந்திர குல அனைத்து மாவட்டத்தினுடைய சொந்தங்களுக்கும் இந்த டெல்லி வாழ் சமுதாய மக்களின் சார்பாகவும் நமது தமிழ்நாட்டு மக்களின் சார்பாகவும் மும்பை.
பட்டியல் வெளியேற்ற கவன ஈர்ப்பு போராட்டத்தை மிகச் சிறப்பாக ஆர்கனைஸ் பண்ணிய ஐயா திரு காமராஜ் அவர்களுக்கும், ஐயா திரு டெல்லிவாழ் தேவேந்திரகுல மக்கள் இயக்கத்தின் தலைவர் திரு ஏ கே மணி அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கிறோம். ஏனென்றால் கிட்டத்தட்ட நூறு வருடத்திற்கு மேலாக இந்த சமூகம் வந்து பட்டியலில் இருந்து வெளியேற வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையுடன் பயணிக்கும் பொழுது இதை வந்து டெல்லியில், இந்தியாவின் தலைநகரான டெல்லியில் வந்து மக்களை ஒருங்கிணைத்து தன்னெழுச்சியாக வர வைத்து ஏற்பாடு செய்து கொடுத்த இந்த இருவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். அதோடு மட்டுமல்லாமல் எங்களுடைய நீண்டகால கோரிக்கையான தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயர் மாற்றத்தை கொடுத்து எங்களை பட்டியலில் இருந்து அடுத்த கட்ட எங்களுடைய போராட்டத்தை, எங்களுடைய அடுத்த கட்ட கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்தை ஐயா திரு மோடிஜி அவர்கள், உயர் திரு மாண்புமிகு பிரைம் மினிஸ்டர் மோடி மோடி நரேந்திர மோடி அவர்கள் இதை வந்து எங்களுக்கு பண்ணி தருவார் என்ற முழு நம்பிக்கையோடு அவர்களுடைய இடத்தில் வந்து எங்களுடைய கோரிக்கையை வைக்கிறோம். எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி தருவார். அதோடு மட்டுமல்லாமல் இந்த பட்டியல் வெளியேற்ற கவன ஈர்ப்பு போராட்டம் எந்த அரசியல் கட்சியின் எதிர்த்தோ இல்லை அரசியலுக்கு அப்பாற்பட்டு இது நடைபெறவில்லை. சட்ட ஒழுங்குக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
Chhatrapati Shivaji Terminus Amritsar junction express अपने निर्धारित समय से सात घंटा तेरह मिनट की देरी से चल रही है।
அதாவது வருகின்ற பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று, அதாவது நாளை டெல்லி ஜந்தர் மந்தரில் நடைபெற உள்ள பட்டியல் மாற்ற உண்ணாவிரத அறப்போராட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய, தமிழகத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய உறவுகளை வரவேற்பதற்காக டெல்லி வாழ் தேவேந்திரகுல அமைப்பின் தலைவர் மரியாதைக்குரிய ஏ வி மணி அவர்கள் நம்மிடம் வருகை தந்திருக்கிறார்.
इसकी यहाँ दस बजकर पैतालीस मिनट पर पहुंचने की संभावना है। आपको हुई असुविधा के लिए हमें खेद है।
ஐயா வணக்கம்.
May I have your attention please?
வணக்கம் ஐயா.
Train number one one zero five seven Chhatrapati Shivaji Terminus Amritsar junction express is reported running late by seven hours thirteen minutes.
தமிழகத்திலிருந்து உறவுகள் அனைவரும் வந்ததற்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நமது நீண்டகால கனவான பட்டியல் வெளியேற்றம், அதாவது நம்ம ச ஒடுக்கப்பட்டு தாழ்த்தப்பட்டு நம்ம பட்டியலில் இல்லாத ஒரு சமூகத்தை அரசியல் ரீதியாக எஸ்சி பட்டியலில் சேர்க்கப்பட்டதன் விளைவால் நம்ம பிசினஸிலிருந்து எல்லா விதத்திலையும் தள்ளு தள்ளப்பட்டுள்ளோம்.
कृपया ध्यान दीजिए, गाड़ी क्रमांक बारह हजार ग्यारह नई दिल्ली कालका शताब्दी एक्सप्रेस अब थोड़ी ही देर में ये गाड़ी प्लेटफॉर्म क्रमांक दो से चलने वाली है।
ஆகையால் நம்ம மக்களினுடைய கனவு என்னவென்றால் பட்டியலில் இருந்து வெளியேற வேண்டும் என்ற ஒரே கோரிக்கை தான். அதை முன்னெடுத்து நமது காமராஜ் ஐயா அவர்கள் பர்மிஷனுக்காக டெல்லியில் பர்மிஷன் கேட்டபொழுது நாங்கள் அனைவரும் ஒத்துழைத்து அதற்காக பர்மிஷன் பெற்றுக்கொண்டோம்.
गाड़ी चलने के बाद कृपया चलती गाड़ी पकड़ने का प्रयास न करें, ये खतरनाक है।
அதை ஏற்று டெல்லி வருகை தந்துள்ள நமது தொப்புள் கொடி உறவுகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
आपकी यात्रा आनंदमयी एवं सुखद हो। धन्यवाद। कृपया ध्यान दीजिए, गाड़ी क्रमांक बारह हजार तीन सौ नौ राजेंद्र नगर टर्मिनस नई दिल्ली राजधानी एक्सप्रेस कुछ ही समय में प्लेटफॉर्म क्रमांक सात पर आ रही है।
அனைவருக்கும் இங்க ரூம் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதில் தங்கி ஃப்ரெஷ் ஆகிட்டு இங்கே பக்கத்தில் ஹோட்டல் கேட்டு சொல்லியிருக்காங்க, அங்கே சாப்பிட்டு யாராவது உங்களுக்கு வெளியில் போகணும்னா போயிட்டு வரலாம்.
May I have your attention please?
அட்ரஸ் வாங்கிக்கோங்க.
Train number one two three zero nine Rajendra Nagar Terminus New Delhi Rajdhani Express is arriving shortly on platform number seven.
எங்களுக்கு தவறிட்டீங்கனாக்கா தொந்தரவாயிரும். என்னுடைய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. இன்னும் ரெண்டு மூணு number குரூப்பில் போட்டு வர்றோம். என் நம்பர் வந்து nine three one two one nine zero nine five nine three
कृपया ध्यान दीजिए, गाड़ी क्रमांक बारह हजार तीन सौ नौ Rajendra rice cream wash hair shield का वन
nine three one two one nine zero nine five six.
பாரம்பரியத்தை உயர்த்தி பிடித்த நமது பாரத பிரதமர் உலக வேந்தர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் நம்மளுக்கு ஒரு அங்கீகாரத்தை அதிகாரத்தை வழங்கியுள்ளார்.
वॉश फॉर्मूला सिर्फ एक बार में करे चूने लीखों और अंडों का सर्वनाश। हेयर शील्ड का वन वॉश जुओं का सर्वनाश। मेडिकल और ऑनलाइन भी उपलब्ध। गाड़ी संख्या एक एक शून्य पाँच सात Chhatrapati Shivaji Maharaj Terminus Mumbai Amritsar express via Panipat Kurukshetra Ambala Cantt, जिसके आने का निर्धारित समय तीन बजे तीस मिनट सात घंटा तेईस मिनट विलंब से चल
அதன்படி இந்த பட்டியல் வெளியேற்றத்திலிருந்து வெளியேறி நமது உறவுகள் அனைவரும் நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் அங்கீகாரத்துடன் வாழ வேண்டும் என்பதற்காக தமிழகத்திலிருந்து உங்களை எல்லாம் அனைவரையும்
அரவணைத்து நமது மதிப்புக்குரிய திரு காமராஜர் ஐயா அவர்களும் டெல்லி தேவேந்திர குல சங்கத்தின் தலைவர் திரு ஏ வி முனியப்பன் அவர்களும் இணைந்து இந்த பட்டியல் வெளியேற்ற உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
रही है। ये गाड़ी दस बजे तिरपन मिनट प्लेटफॉर्म क्रमांक छह पर आने की संभावना है। Train number one one zero five seven Chhatrapati Shivaji Maharaj Terminus Mumbai Amritsar Express via Panipat Kurukshetra Ambala Cantt is scheduled to arrive at three hour thirty minute is running late by seven hour twenty-three minute is expected to arrive at ten hour fifty-three minute on platform number six.
அவர்கள் அவர்கள் எடுத்திருக்கிற இந்த முயற்சிக்கு அனைவரும் தமிழகத்தில் வந்திருக்கிற அனைவரையும் வருக வருக என்று டெல்லி வாழ் தமிழர் சார்பாகவும் டெல்லி வாழ் பாஜக சார்பாகவும் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். நன்றி.
जोहार। श्रावणी मेले के पावन मौके पर बाबा बैद्यनाथ के दर्शन हेतु देवघर बाबा नगरी में आने वाले देश विदेश के सभी श्रद्धालुओं का झारखंड में स्वागत है। तो आइए और भक्ति में विलीन हो जाइए।
சங்க பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எங்களது தமிழ்நாடு வாழ் தேவேந்திரகுல
धन्यवाद। सूचना एवं जनसंपर्क विभाग, झारखंड सरकार।
गाड़ी संख्या एक एक शून्य पाँच सात Chhatrapati Shivaji Maharaj Terminus Mumbai Amritsar Express via Panipat Kurukshetra Ambala Cantt, जिसके आने का निर्धारित समय तीन बजे तीस मिनट सात घंटा तेईस मिनट विलंब से चल रही है।
உறவுகள் சார்பாக மிக்க நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இந்த உள்ள கவன ஈர்ப்பு உண்ணாவிரதம் எந்த அரசியல் கட்சிக்கோ அல்லது எந்த அமைப்புகளுக்கோ இது எதிரானது அல்ல.
ये गाड़ी दस बजे तिरपन मिनट प्लेटफॉर्म क्रमांक छह पर आने की संभावना है।
நெடுகாலமாக கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளாக எங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறிலிருந்து பிரின்சிபாட்டியில் இருந்த எங்களை,
Train number one one zero five seven Chhatrapati Shivaji Maharaj Terminus Mumbai Amritsar Express via Panipat Kurukshetra Ambala Cantt is scheduled to arrive at three hour thirty minute is running late by seven hour twenty-three minute is expected to arrive at ten hour fifty-three minute on platform number six.
Chera Chola Pandian ஆட்சியில் வாழ்ந்த எங்களை பண்பாடு கலாச்சாரம் சார்ந்த மிகப்பெரிய ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சமூகத்தை திடீரென எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாமல் ஆங்கிலேயர் அரசு ஒரு தவறான ஒரு விஷயத்தை செய்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையான சரித்திரத்தை எங்களுக்கு எஸ்சி எனும் பட்டியலில்
जोहार। श्रावणी मेले के पावन मौके पर बाबा बैद्यनाथ के दर्शन हेतु देवघर बाबा नगरी में आने वाले देश विदेश के सभी श्रद्धालुओं का झारखंड में स्वागत है। तो आइए और भक्ति में विलीन हो जाइए। धन्यवाद। सूचना एवं जनसंपर्क विभाग, झारखंड सरकार।
சிக்கி வைத்துள்ளது. இது தவறான ஒரு முன்னெடுப்பு, தவறானது என்பதற்காக தொடர்ந்து இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் ஒரு எவ்வளவோ தாக்குதலுக்கு, எவ்வளோ எவ்வளவோ இன்னல்களுக்கு, எவ்வளவோ பிரச்சனைகளை சந்தித்து இது எங்களுக்கு வேண்டாம், இந்த எஸ்சி என்ற ஒரு இழிவான ஒரு வகுப்பு எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் ஏற்கனவே ஆண்ட பரம்பரை, ஒரு அரச பரம்பரை, எங்களை இந்த இடத்தில் வைத்திருப்பது அது நியாயமாகாது என்ற ஒரே ஒரு கோரிக்கைக்காக இந்த இந்த கவன ஈர்ப்பு உண்ணாவிரதம் இங்கே நடைபெற உள்ளது. எந்த அரசியல் கட்சிக்கும் இது எதிரானது அல்ல என்பதை முழுமையாக நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். தமிழகத்திலிருந்து இவ்வளவு பேர் வந்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் அவருடைய மனக்குமுறல்.
அத்தனை உற அத்தனை இனங்களுக்கும் உணவளித்த ஒரு பேரினம் இந்த மல்லர் எனும் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் என்பதை இந்த உலகம் புரிந்து கொள்வதற்காக ஏற்கலப்பையுடன் எங்களுடைய வாழ்வியலை எடுத்து சொல்வதற்காக இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் நாங்கள் கலந்து கொள்ள இருக்கிறோம்.
தூக்கி பிடிங்க, தூக்கி பிடிங்க அவரு.
அத்தனை உறவுகளும் அத்தனை சமூகங்களும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து, அத்தனை அரசியல் கட்சிகளும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்து எங்களை ஒரு இந்த இழிவான ஒரு இந்த எஸ்சி எனும் பட்டியலிருந்து வெளியேற்ற அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் முக்கியமாக தற்போதைய அரசுக்கும் நாங்கள் ஒரு கோரிக்கைக்காக தான் வந்திருக்கிறோம் ஒழிய ஒரு கவன ஈர்ப்பு ஒரு உண்ணாவிரதம் இது எந்த அரசியல் கட்சிக்கும் எதிரான ஒரு செயல்பாடு அல்ல என்பதை.
கூடிய சூழ்நிலையை மாதம் மாதம் வரக்கூடிய டெல்லி தமிழ்நாடு, டெல்லி தமிழ்நாடு மாறி மாறி போராட்டம் நடந்துகிட்டே தான் இருக்கு.
तीस मिनट सात घंटा तेईस मिनट विलंब से चल रही है। ये गाड़ी दस बजे तिरपन मिनट प्लेटफॉर्म क्रमांक छह पर आने की संभावना है।
அதனால வந்து நீங்கள் தயவு செய்து எனது உறவுகள் அனைவரும் இவ்வளவு நாள் எப்படி நாம் வந்து நம்ம ஒரு குடும்பத்தார் சொல்ற மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம்.
Train number one one zero five seven Chhatrapati Shivaji Maharaj Terminus Mumbai Amritsar Express via Panipat Kurukshetra Ambala Cantt is scheduled to arrive at three hour thirty minutes is running late by seven hour twenty-three minutes is expected to arrive at ten.
மறப்போம், மன்னிப்போம், அதையெல்லாம் வந்து அப்படி நினைச்சிட்டு நம்ம இனிமேல் நம்ம அமைதியாக அமைதியான ஒரு உண்ணாவிரத்தை நாம் முடித்து நமது இந்த காவல்துறைக்கு வந்து ஒரு நல்ல பெயரை வாங்கி கொடுத்தா மிகவும் ந- நல்லா இருக்கு என்று உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது வருகின்ற பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று, அதாவது நாளை டெல்லி ஜந்தர் மந்தரில் நடைபெற உள்ள பட்டியல் மாற்ற உண்ணாவிரத அறப்போராட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய, தமிழகத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய உறவுகளை வரவேற்பதற்கு டெல்லி வாழ் தேவேந்திரகுல அமைப்பின் தலைவர் மரியாதைக்குரிய ஏ வி மணி அவர்கள் நம்மிடம் வருகை தந்திருக்கிறார்.
Shivaji Terminus Amritsar Junction Express अपने निर्धारित समय से सात घंटा तेरह मिनट की देरी से चल रही है। इसकी यहाँ दस बजकर पैंतालीस मिनट पर पहुंचने की संभावना है। आपको हुई असुविधा के लिए हमें खेद है।
ஐயா வணக்கம்.
May I have your attention please?
வணக்கம் ஐயா.
Train number one one zero five seven Chhatrapati Shivaji Terminus Amritsar Junction Express is reported running late by seven hours thirteen minutes.
தமிழகத்திலிருந்து உறவுகள் அனைவரும் வந்ததற்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது நமது நீண்டகால கனவான பட்டியல் வெளியேற்றம், அதாவது நம்ம ச ஒடுக்கப்பட்டு தாழ்த்தப்பட்டு நம்ம பட்டியலில் இல்லாத ஒரு சமூகத்தை அரசியல் ரீதியாக எஸ்சி பட்டியலில் சேர்க்கப்பட்டதன் விளைவால் நம்ம பிஸ்னஸிலிருந்து எல்லா விதத்திலையும் தள் தள்ளப்பட்டுள்ளோம்.
कृपया ध्यान दीजिए, गाड़ी क्रमांक बारह हजार ग्यारह नई दिल्ली कालका शताब्दी एक्सप्रेस अब थोड़ी ही देर में ये गाड़ी प्लेटफॉर्म क्रमांक दो से चलने वाली है।
ஆகையால் நம்ம மக்களினுடைய கனவு என்னவென்றால் பட்டியலில் இருந்து வெளியேற வேண்டும் என்ற ஒரே கோரிக்கை தான். அதை முன்னெடுத்து நமது காமராஜ் ஐயா அவர்கள் பர்மிஷனுக்காக டெல்லியில் பர்மிஷன் கேட்டபொழுது நாங்கள் அனைவரும் ஒத்துழைத்து அவருக்காக பர்மிஷன் பெற்றுக்கொண்டோம்.
गाड़ी चलने के बाद कृपया चलती गाड़ी पकड़ने का प्रयास न करें, ये खतरनाक है।
அதை ஏற்று டெல்லி வருகை தந்துள்ள நமது தொப்புள் கொடி உறவுகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
आपकी यात्रा आनंदमयी एवं सुखद हो। धन्यवाद। कृपया ध्यान दीजिए, गाड़ी क्रमांक बारह हजार तीन सौ नौ राजेंद्र नगर टर्मिनस नई दिल्ली राजधानी एक्सप्रेस कुछ ही समय में प्लेटफॉर्म क्रमांक सात पर आ रही है।
அனைவருக்கும் இங்க ரூம் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதில் தங்கி ஃப்ரெஷ் ஆகிட்டு இங்கே பக்கத்தில் ஹோட்டல் சொல்லியிருக்காங்க, அங்கே சாப்பிட்டு யாராவது உங்களுக்கு வெளியூர் போகணும்னா போயிட்டு வரலாம்.
May I have your attention please?
அட்ரஸ் வாங்கிக்கோங்க.
Train number one two three zero nine Rajendra Nagar Terminus New Delhi Rajdhani Express is arriving shortly on platform number seven.
எனக்கு தவறிட்டீங்கனாக்கா தொந்தரவாயிரும். என்னுடைய number note பண்ணிக்கோங்க. இன்னும் ரெண்டு மூணு number குரூப்பில் போட்டு வர்றோம். என் நம்பர் வந்து nine three one two one nine zero nine five nine three
कृपया ध्यान दीजिए, गाड़ी क्रमांक बारह हजार तीन सौ नौ Rajendra.
nine three one two one nine zero nine five six.